இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி, மூணு நல்ல செய்தி மேடம். இப்போ நியூ புதுசு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் ஒருத்தருக்கு ஒரு பாப்பா கொடுத்து இன்னைக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆறு மாதம் கன்சீவ் மேடம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு ஒரு மூணு பேர் மேடம், ஒட்டன்சத்திரத்தில் ஒரு மூணு பேர் இன்னைக்கு வந்து அவர் தான் ஈவினிங் தான் ஃபோன் பண்ணி சொன்னார், சிக்கன் சாப்பிடலாமா சார், இப்போதைக்கு வேணாம் சார் அப்படின்னு சொன்னேன். மூணு பேர் இப்போ புதுசாக கன்சீவ் மேடம். அந்த அந்த ஊரில் மட்டும் அவர் ஆறு சொல்றாரு, ஆனால் என்னோட கணிப்புக்கு நாலு மேடம். நாலு பேர் வந்து இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருக்கிறவங்க இன்னைக்கு அது ஒரு பெரிய பொக்கிஷமா ஒரு திருப்தியான மகிழ்ச்சி மேடம். ஒன்று. ரெண்டாவது ரெண்டு லேடிஸ் மேடம், யூட்ரஸில் அதில் வாழப்பாடிங்கிற ஊரில் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா, ஏமா தேவையில்லாமல் எடுக்கிற கட்டி உனக்கு கரைஞ்சிருச்சு, நான் கொடுத்த மருந்து சாப்பிட்டேன் வேற மருந்து கே சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க மேடம். ஆத்தூர் சகுந்தலா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, நாற்பத்தி நாலு வயசு மேடம், கட்டு யூட்ரஸில் கட்டி இல்லைன்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட் மேடம். அது வேணுமா நான் அடுத்த இதில் அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் இன்னொருத்தருக்கு வாயெல்லாம் புண்ணு மேடம், எல்லாம் பயமுறுத்திட்டாங்க, கேன்சரு அது இதுன்னு எல்லாம் பயமுறுத்திட்டாங்க. ஒரு பாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு முந்தா நாள் ரெண்டு ரெண்டாவது பாக்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க மேடம். அப்போ ஒரு பாக்ஸ்லயே அப்படியே ரொம்ப பயங்கரமான ஒரு பால் ஊத்துறமா ஏஜ்டுமா தெரியும் மேடம். இன்னைக்கு சின்ன வயசு மாதிரி ஆச்சரியமா இருக்கு மேடம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமான ஒரு வாய்ப்பு மேடம். எப்படி நானும் இன்னைக்கு எத்தனை வருஷமா நான் சித்தாவை பண்ணி ஆனா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு இந்த இதுல கிடைக்கிற இது எனக்கு திருப்தி எதுவும் இல்லை மேடம். ஆச்சரியமான அதிசயமான ஒரு வாய், பெரிய வாய்ப்பு. ரிசல்ட்னா அற்புதமான ரிசல்ட் வந்துட்டு இருக்குது.